அல்லாவை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே ஓடிவரும் அந்த வல்லோனை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும் அல்லாவை நாம் தொழுதான் சுகம் ஓடி வரும் அந்த வல்லோனை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும் அல்லாவை நாம் தொழுதான் பள்ளிகள் இருந்தும் பாங்கோசை கேட்ட பின்பும் பள்ளிகள் பலையிருந்தும் கேட்ட பின்பும் பள்ளி செல்ல மனம் வல்லையோ படைத்தவன் நினைவில்லையோ பள்ளி செல்ல மனம் வல்லையோ படைத்தவன் நினைவில்லையோ அல்லாவை நான் வழிகாட்ட வள்ளல் மறந்தும்பி சொல்லிருந்தும் வழிகாட்ட மறந்தும் வள்ளல் அபி சொல்லிருந்தும் விழியிருந்தும் பார்ப்பதில்லையோ செவி இருந்தும் கேட்பதில்லையோ விழி பார்ப்பதில்லையோ செவியிருந்தும் கேட்பதில்லையோ அல்லாவை நாம் தொழுதான் இறையோனி நாணைகளை இதயத்தில் ஏற்றிடுவோம் இறையோனி நா இதயத்தில் ஏற்படுவோ இறை தூதர் மோதலையை இகமெங்கும் பரப்பிடுவோ இறை தூதர் மோதலையெங்கும் பரப்பிடுவோ அல்லாவை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே வரும் அந்த வல்லோனை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும்